அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு துவா நான் தொழுகையில் கேட்பதற்கு சொல்லித்தார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துவாவை நாமும் இந்த துவாவை கேட்போமாக. அவர்கள் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, எனக்கு நான் பெருமளவு அநீதி இழைத்து விட்டே, உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க முடியாது. எனவே மன்னிப்பு வழங்குவாயாக, மேலும் எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் அருள் புரிவனுமாக இருக்கின்றாய் என்று சொல்வீராக என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் புகாரி 834 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாமும் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துவாவை கேட்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.